தமிழக அரசியலை அடியோடு புரட்டி போடக்கூடிய யாத்திரையாக En Mann En Makkal யாத்திரை. எப்படி வேல் யாத்திரை இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நமக்கு சட்டமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றத்துக்குள் அனுப்பினாங்க, சட்டமன்றத்துக்குள் அனுப்பினாங்களோ, இன்னைக்கு En Mann En Makkal யாத்திரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாராளுமன்றத்திற்குள்ள பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்கள் செல்வார்கள் என்பதில் மாற்று கருத்தும் இல்லை. சகோதர சகோதர சகோதரிகளே, திருப்பூர் என்று சொன்னால் பீனிக்ஸ் பறவையை போல உழைத்து முன்னேறக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதி. இந்திய வரைபடத்துல, உலக வரைபடத்துல திருப்பூருக்கு என்று தனி பெருமையை நிலைநாட்டக்கூடிய மக்கள் மத்தியில் நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளே, நிறைவு பகுதி, நிறைவு நாள் மேடையில் நம்முடைய பாரத பிரதமர் Narendra Modi ஐயா பேசுவதற்காகத்தான் இன்னைக்கு இந்த நிறைவு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதனால்தான் யாத்திரையில் நடக்கக்கூடிய இடத்தையும் கூட சுருக்கி இருக்கின்றோம். காரணம், நீங்கள் அங்க போகணும், உங்களை அதிக நேரம் இங்கே வைக்கக்கூடாது என்கின்ற ஒரு காரணத்தினால் வந்திருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் எங்களுடைய அன்பார்ந்த நன்றிகளை தெரிவித்து, அண்ணன் முருகன் அவர்கள் சொன்னது போல தமிழக அரசியலை அடியோடு புரட்டி போடக்கூடிய யாத்திரையாக En Mann En Makkal யாத்திரை. எப்படி வேல் யாத்திரை இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நமக்கு சட்டமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றத்துக்குள் அனுப்பினாங்க, சட்டமன்றத்துக்குள் அனுப்பினாங்களோ, இன்னைக்கு En Mann En Makkal யாத்திரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாராளுமன்றத்திற்குள்ள பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்கள் செல்வார்கள் என்பதில் மாற்று கருத்தும் இல்லை. சகோதர சகோதரர், காரணம் உங்களுடைய உழைப்பு, மக்களுடைய எதிர்பார்ப்பு, தமிழகத்தினுடைய அரசியல் சூழலை எல்லாரும் பார்க்கிறோங்க ஐயா. லஞ்ச அரசியல் வேண்டாம், குடும்ப அரசியல் வேண்டாம், அடாவடித்தனமான அரசியல் வேண்டாம், மக்களுக்கான சாமானிய அரசியல், மோடி ஐயாவுடைய அரசியல் வேண்டும் என்பதில் எல்லோரும் தெளிவா இருக்கும். அதுவும் இன்னைக்கு ஐயா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை மோடி ஐயா தான் ஜெயிக்க போறாங்கன்னு தெரிஞ்சு நடக்க போற தேர்தல். இதற்கு முன்பு எந்த பாராளுமன்ற தேர்தலும் இது போல இருந்தது கிடையாது. நம்ம வாக்குப்பெட்டியில வாக்கு செலுத்துவதற்கு முன்பாகவே அடுத்த பிரதமர் யார் வருவார்கள் என்று தெரிந்து வாக்கு செலுத்த போகின்றோம். நமக்கு தெரியாத விஷயம், நானூறு எம்பிக்களோடு வரப்போகின்றாரா, நானூத்தி ஐம்பது எம்பிக்களோடு வரப்போகின்றாரா மட்டும்தான் நமக்கு தெரியாது. அதனால் நிச்சயமாக தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது எம்பிக்களும் கூட நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய தாமரை கட்சி இவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டியது நம்முடைய தலையாய கடமை. அதனால் அன்பு சகோதரிகளுக்கு நம்ம அண்ணன் முருகன் அவர்கள் இரண்டாவது முறையாக தொடர்ந்து நம்முடைய மேல் சபை உறுப்பினராக நம்முடைய பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள், ஐயா நட்டா அவர்கள், ஐயா அமித்ஷா அவர்கள் அவரை தேர்ந்தெடுத்த பிறகு திருப்பூர் மாநகரத்திற்கு அவர் வரக்கூடிய முதல் நிகழ்வாக இருக்கும்.
அதனால் உங்கள் சார்பாக ஐயா முருகன் அவர்களுக்கு அவருடைய மக்கள் பணி இன்னும் சிறப்பாக இருக்கட்டும். எட்டரை கோடி தமிழ் மக்களுக்கும் மத்திய அரசுக்கும் பாலமாக தொடர்ந்து இருந்து கொண்டிருப்பார்கள். நம்முடைய பிரச்சனையை, நம்முடைய ஆதங்கம், மத்திய அரசுடைய சாதனைகள் அனைத்தும் ஐயா முருகன் அவர்கள் மூலமாக நிச்சயமாக நமக்கு நிவர்த்தி பெறும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. ஆனால் எல்லா வல்ல இறைவன் அண்ணன் அவர்களுக்கு அடுத்து இன்னும் பல ஆண்டுகளுக்கு நல்ல அற்புதமான உடல் ஆரோக்கியமும் மத்திய அரசிலே பணி செய்வதற்கு எல்லா விதமான தகுதிகள் இருக்கக்கூடிய அண்ணன் முருகன் அவர்களோடு ஆண்டவன் துணையோடு இன்னும் அற்புதமாக பல ஆண்டுகள் சிறக்க வேண்டும் என்று வாழ்த்தி, குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்த எல்லா நம்முடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கு நன்றி தெரிவித்து, அதிக நேரம் நம்ம பேசாம ஐயா, நேரடியா நாம மைதானத்திலே சந்திக்க போகின்றோம், பொதுக்கூட்ட இடத்திலே சந்திக்க போகின்றோம். உங்கள்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேங்க ஐயா, இங்க இருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் பொதுக்கூட்டத்திற்கு வர வேண்டும், குடும்பத்தை அழைச்சிட்டு வரணுங்க ஐயா. இது பிஜேபி நிகழ்வு இல்ல, பிஜேபி நிகழ்வு இல்லைங்க ஐயா, இது மோடி ஐயா மக்களை சந்திக்கின்ற நிகழ்வு. நல்லா புரிஞ்சுக்கோங்க.